திருப்பாடல் நூற்று பதினெட்டு, பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே.
ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலமாகும்.
ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே.
நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள், அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நீதிமான்களே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால் எனக்கு நீர் வெற்றி அளித்தீர்.
ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவர் ஆசி பெற்றவரே.
வருபவர் ஆசீர் பெற்றவரே.